அப்ப எனக்கு மன அமைதி வேணும்னா என்ன செய்யணும்? சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஏழு முறை செய்ய வேண்டும். இப்ப தூக்கத்தை நான் வென்று விட்டேன், மன அமைதி அடைந்து விட்டேன். அடுத்த தடை என்ன ஏற்படும்? செய்யற வேலையில கவனம் குறையும். செய்யற வேலையில கவனம் குறையறதா உணர்ந்த உடனே நாம என்ன செய்யணும்? அதே முறைதான் மீண்டும் சுகமாக அமர்ந்த நிலையில் கண்களை மூடி சந்திரநாடி சுத்தி பயிற்சியை ஏழு முறை செய்ய வேண்டும். இந்த ஏழு முறையை எப்படி கணக்கிடலாம்? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். அடிவயிற்று பகுதி, தொப்புள் பகுதி, வயிற்று பகுதி, மார்பு பகுதி, கழுத்து பகுதி, முகம், தலை. இது மாதிரி நாம நினைவு வச்சுட்டு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு சுவாசம் அப்படிங்கிற நிலையில பயிற்சி செஞ்சா செய்கின்ற வேளையில் கவனம் ஏற்படும். இப்ப மூன்று கிரகங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சாச்சு. அடுத்து என்னாகும்? வேலையை செஞ்சுட்டே இருப்போம், சாப்பிட்ற நேரம் வந்துடும். இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, முறையான உணவு இல்லை, சாப்பிடக்கூடிய நேரமும் முறையா இல்லை, சாப்பிட்றதுக்கும் தேவையான அளவு நேரம் இல்லை, என்னமோ கிடைச்சதை சாப்பிட்றோம். அப்படி சாப்பிட்றப்ப என்னாகும்? அஜீரண கோளாறு ஏற்படும். இந்த அஜீரண கோளாறை சரி பண்ணணுங்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, சாப்பிட்டு முடிச்ச உடனே சந்திர நாடி சுத்தி பயிற்சி செய்யாம சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்யணும். இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா முதல்ல மூன்று நிலைகளுக்கு சந்திர நாடி செய்தோம், மீண்டும் நம்ம மனசுல அதுதான் இருக்கும் அப்படி நினைச்சிடக்கூடாது. சூரிய நாடி, இந்த சூரிய நாடி சுத்தி பயிற்சிங்கிறது என்ன? மூக்குனுடைய இடது துவாரத்தை ஆள்காட்டி விரலால் மூடிக்கொள்ள வேண்டும். வலது துவாரத்தின் வழியாக ஒரு இருபத்தேழு முறை மெதுவாக மூச்சை உள்ளே எடுத்து வலது துவாரத்தின் வழியாகவே மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும். இந்த சந்திர நாடி சுத்தி பயிற்சியில சொன்னோம் இல்லையா, கால் விரல்கள், பாதம் அப்படின்னு சொல்லி தலை வரைக்கும் அதே மெத்தடில் தான். இல்ல சூரிய நாடி சுத்தி செய்யறப்ப தலையிலிருந்து காலை நினைச்சுன்னு வரணும் அப்படின்லாம் மாத்த வேண்டாம். எப்ப பயிற்சி செஞ்சாலும் கால் விரல்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் உடலின் புற அவயங்கள் ஒவ்வொன்றாக மனதில் நினைத்து ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு சுவாசம் என்ற நிலையில் பயிற்சி செய்ய வேண்டும். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். என்ன அப்படின்னு பார்த்தா, எல்லாரும் நடைமுறையில சாப்பிட்டுட்டு பிராணாயாமம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கறது. நான் என்ன ஒரு கேள்வி கேட்கிறேன்னா, சாப்பிட்டதுக்கு அப்புறம் நாம யாரும் மூச்சு விடாம இருக்கோமா? பிராணாயாமம் அப்படின்னாலே மூச்சை சீரமைத்தல் அப்படின்னு தான் பேர்.
அதாவது அந்த காலத்துல என்ன செய்வாங்க, ஒரு நிலையில உட்காருவாங்க. அது என்னன்னு இப்ப நான் காமிக்கிறேன் பாருங்க. சாப்பிடும்போது இது மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. அதாவது இடது காலை அப்படி உடம்போட கட்டி அணைச்சு இப்படி உட்கார்ந்து இப்படி சாப்பிட்டாங்க. இப்ப என்ன ஆகும், இந்த தொடை வயிற்றுல அமுங்கி இருக்கு. நல்லா கவனிக்கணும். இடது கால் இடது காலை அப்படி கட்டி அணைச்சு இப்படி உட்கார்ந்து சாப்பிட்றாங்க. இது இப்படி வயிற்றுல அமுங்கினோடனே கொஞ்சமாக தான் சாப்பாடு உள்ள போகும். இந்த இடது அக்குள்ள இந்த கையை அப்படி அமுக்கிறப்ப என்னாகும், வலது மூக்கு துவாரத்தில் சுவாசம் சீராக செல்லும். வலது மூக்கு துவாரத்தில் சுவாசம் சீராக சென்றால் ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும். இந்த படையெடுப்புக்கு அப்புறம் என்ன ஆயிடுத்து, நாம ஒரு டேபிள் மேல உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சோம். டேபிள்ல இப்படி உட்கார முடியாது, சேர்ல இப்படி உட்கார முடியாது. அப்ப என்ன பண்ணோம், சேர்ல உட்காரப்ப காலை தொங்க போடுறோம் இல்லையா, இந்த இடது கையை அப்படி ஊண்டின்னு இருப்போம். அதாவது எப்பவுமே நாம தப்பு செஞ்சா மூளை திருத்தும் அப்படின்னு சொல்லுவோம். அதான் எப்படி உட்காருவோம், இந்த மாதிரி இடது கையை ஊனின்னு சாப்பிடுவோம். அதான் இப்படி உட்கார முடியாது, இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கப்ப இந்த கையை அப்படி ஊனி சாப்பிடுவோம். இதுல இல்ல ஒரு சின்ன இடர்பாடு என்ன, கையை ஊண்டி சாப்பிடாத, சாப்பிட்ற சாப்பாடு பூமிக்கு போயிரும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் போகாது. என்னுடைய ஒரு கனிவான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தா, இனிமே சாப்பிடும் போது யாராவது கையை ஊண்டினா ஊண்டாதீங்கன்னு சொல்ல வேண்டாம். ஊண்டினா சாப்பிட்ட சாப்பாடு முழுமையாக ஜீரணமாகும். சரி, எனக்கு என்னுடைய அலுவலகத்துல அது மாதிரி கையை ஊண்டிக்க முடியாது, என்ன செய்யலாம்? ஒன்றும் சிரமம் இல்லை. சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை அலம்பின்ட்டு ஒரு இருபத்தி ஏழு முறை சுகமாக அமர்ந்த நிலையில் சூரிய நாடி சுத்தி பயிற்சி. எப்படி? இடது மூக்கை மூடி வலது மூக்கு துவாரத்தின் வழியாக மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து வலது மூக்கு துவாரத்தின் வழியாகவே மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும். இது மாதிரி இருபத்தி ஏழு முறை சாப்பிட்ட சாப்பாடு ஜீரணமாயிடும். இந்த இடத்துல நாம மூச்சை உள்ளே இழுக்கணும், மூச்சை வெளியில விடணும் தான் சொல்றோம். மூச்சை அடக்கணும்னு சொல்லலை. அதனால சாப்பிட்டு இந்த பயிற்சியை செய்யலாம். அப்ப என்ன ஆயிடுது, ஜீரணம்ங்கிற கிரகத்தோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருச்சு.
அப்புறம் என்ன ஆயிரும்? சக்தி கிடைச்சாச்சு, தொடர்ந்து வேலை செய்யறோம். என்ன ஆயிரும்னா குறிப்பிட்ட நேரத்துல நம்மளால வேலையை செய்ய முடியல அப்படிங்கிற ஒரு பதட்டம் ஏற்படும், ஒரு பயம் ஏற்படும். பயம் ஏற்பட்டதா உணர்ந்த உடனே வேலையை நிறுத்திடணும். மீண்டும் என்ன பண்ணும்? சுகமாக உட்கார்ந்து இதே சூரிய நாடி சுத்தி பயிற்சியை ஏழு முறை செய்தால் பயம் நீங்கும். ஜீரணமானதால் சக்தி கிடைத்தது. தொடர்ந்து வேலை செய்யும் போது ஏற்பட்ட பயத்தை நீக்க சூரிய நாடி செய்து பயிற்சி செய்தவுடன் பயம் நீங்கியது. தொடர்ந்து வேலை செய்யறோம், பயமும் நீங்கிருச்சு, சோர்வு ஏற்படும். அந்த நேரத்தில் போய் சாப்பிட்டு இருக்க முடியாது. மீண்டும் ஒரு ஏழு முறை சூரிய நாடி சுத்தி பயிற்சி செய்தால் மேலும் சக்தி கிடைக்கும், சோர்வு நீங்கும். அப்ப ஆறு கிரகங்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிருச்சா? இனி ஏழாவது கிரகத்தை பத்தி பார்க்க போறோம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. செய்யற வேலையில அதோட தொடர்புடைய விஷயங்கள் மறந்து விடும். அப்ப ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கோம், நமக்கு அது தொடர்பான விஷயங்கள் மறந்துட்டா உடனே என்ன பண்ணும்? கண்ணை மூடி உட்கார்ந்துடணும், பேசாம இப்படி சாதாரணமா உட்கார்ந்துடணும். மெதுவா ஒரே நேரத்துல ரெண்டு மூக்கு துவாரங்களின் வழியாகும் அதை பாருங்க, அப்படி ஒரு ஏழு முறை அல்லது பதினாலு முறை மூச்சை இழுத்து விட்டா மறந்த விஷயம் நினைவுக்கு வரும். இதுக்கு பேர் சுழுமுனை நாடி சுத்தின்னு பேர். தயவு செய்து இப்ப எல்லாரும் நடைமுறையில சொல்லி கொடுக்கிற மாதிரி இந்த மாதிரி செய்ய வேண்டாம். இதுல விஞ்ஞான பூர்வமா எந்த உண்மையும் இல்லை. ஆனா இந்த பிற காரியங்கள்னு சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் தவறா செஞ்சாலும் இருபத்தஞ்சு சதவீதம் நன்மை கிடைக்கும். முறையாக சரியாக செய்தால் நூறு சதவீதம் நன்மை கிடைக்கும். இப்ப நாம முறையான சரியான முறை என்னன்னு இந்த ஒளிப்பதிவின் மூலமாக நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். இதுக்கு நடைமுறையில ஒரு உதாரணம் சொல்லலாம். அந்த காலத்துல ஏதாவது ஒண்ணு மறந்து போச்சுட்டா நம்ம ஹேங் ஆகி உட்கார்ந்துருப்போம். என்ன பண்ணுவோம்? இப்படி தலையை குனிஞ்சுட்டு அப்படியே உட்காருவோம். இல்லாட்டி என்ன பண்ணுவோம்? அப்படி பெருமூச்சு வாங்குவோம்.
அப்படி பெருமூச்சு வாங்குறப்ப என்ன சொல்லுவாங்க? நமக்கு வேண்டியவங்க யாராவது நம்மளை பார்த்தா ஏன் பெருமூச்சு வாங்குற அப்படின்னு சொல்லி முதுகுல தட்டி கொடுப்பாங்க. அப்படி தட்டி கொடுக்குறப்ப என்ன ஆகும்? அந்த சுழுமுனை திறக்கும். சுழுமுனை திறந்தால் மறந்த விஷயங்கள் நினைவுக்கு வரும். அப்ப ஒரு விஷயம் மறந்துட்டா நாம என்ன செய்யணும்? உடனே சுகமாக அமர்ந்த நிலையில் கண்களை மூடி சுழுமுனை நாடி சுத்தி அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரே நேரத்தில் மூக்கின் இரு துவாரங்களின் வழியாகவும் மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடும் பயிற்சியை செய்ய வேண்டும். ஏழு முறையிலிருந்து பதினாலு முறை. அப்ப ஏழாவது கிரகத்தின் ஆசீர்வாதம் கிடைச்சிடுது. எட்டாவது கிரகம் என்ன? தன்னம்பிக்கை இழப்போம். ரொம்ப செஞ்சுட்டே இருப்போம், தன்னம்பிக்கை இழந்துருவோம். அந்த தன்னம்பிக்கை இழந்துட்டதா உணர்ந்தால் காரணம் என்னன்னா, அந்த வேலையில நிறைய சோர்வு ஏற்பட்டுச்சு. நம்ம அங்க தவறு இங்க தவறு எல்லா தவறுகளும் ஏற்பட்டது, அதெல்லாம் திருத்திண்டே வந்துட்டோம். இருந்தாலும் தன்னம்பிக்கை இழப்போம். அந்த தன்னம்பிக்கை இழந்ததா நாம உணர்ந்த உடனே மீண்டும் ஏழு முறை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்தால் தன்னம்பிக்கை கிடைக்கும். தன்னம்பிக்கையும் கிடைச்சாச்சு, இருந்தாலும் அந்த வேலையில இருக்கக்கூடிய தவறுகளை திருத்திக் கொள்ளும் அறிவாற்றல் நமக்கு இருக்காது. அப்பயும் என்ன பண்ணோம்? எப்ப நமக்கு அந்த வேலையில திருத்திக்கக்கூடிய அறிவாற்றல் இல்லையோ மீண்டும் கண்ணை மூடி ஏழு முறை அல்லது பதினாலு முறை சுழுமுனை நாடி சுத்தி பயிற்சி செய்தால் அந்த வேலையில் உள்ள தவறுகளை திருத்திக் கொள்ளும் அறிவாற்றல் நமக்கு கிடைக்கும். அந்த அறிவாற்றலுக்கு பேர் தான் குண்டலினி சக்தி. அதனாலதான் இந்த குண்டலினி சக்தியை பத்தி சொல்றப்ப சுழுமுனையில் சுவாசத்தை வை, சுழுமுனையில் சுவாசத்தை வை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த உண்மையை புரிந்த நாம் இன்று முதல் ஒவ்வொரு நாளும் இந்த ஒன்பது கிரகங்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காகவும் மற்றும் நம் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் ஔவையார் பரிந்துரைத்த இந்த வாசியோக பயிற்சியை முறையாக செய்து நம் செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வோம். மெய் ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். சந்தோஷம்.